ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் எந்தெந்த உணவுகள் சாப்பிட்டா வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை அதிபுத்திசாலியாக பிறக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட குழந்தையோட நல்ல வளர்ச்சிக்கும் புத்திசாலித்தனமாக இருக்கிறதுக்கும் இன்றையிலேருந்து இந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. நீங்கள் கன்சீவ் ஆனதுமே உங்களோட குழந்தைய பார்க்கக்கூடிய பொறுப்பும் அது மாதிரிக்கு அந்த குழந்தைய டாலரன்ஸ் பண்ணக்கூடிய பொறுமையும் தேவை. இந்த குழந்த வயிற்றில் வளரும் போது அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு உணவு முறையிலேருந்து சரியான ஊட்டச்சத்து கொடுத்தாவே குழந்தை நன்றாக வளரும். கர்ப்ப காலத்தில் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு மீன்கள் சாப்பிடுவது நல்லது. ஒமேகா 3 இருக்கக்கூடிய கொழுப்பு நிறைந்த மீன்களை எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். மனிதனின் மூளையில் வந்து 60% கொழுப்பும் 20% DHA அப்புறம் ARAலாம் இருக்கிறதுனால இதில் இருக்க கொழுப்புகள் குழந்தையின் புத்திசாலித்தனத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால மூளையில் உள்ள திசுக்களை உருவாக்கவும் முடியும். அதுபோல் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கவும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது முட்டை. முட்டை பொதுவாகவே இளம் குழந்தைக்கு ஊட்டச்சத்து தரக்கூடியது. முட்டைகளில் மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறையா இருக்குது. அதில் கோலின், விட்டமின் B12, புரதம் அதெல்லாம் நிறையா இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கோலின்றது சாதாரண மூளை வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. ஒரு நாளைக்கு 2 முட்டைகள் கர்ப்பிணிகள் எடுத்துக்கலாம். மூணாவது கீரைகள். கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக கீரை எடுத்துக்கிறதுனால குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவுது. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தும் ஃபோலைட் சத்தும் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவுது. குழந்தையோட நினைவாற்றல், அவங்களோட கற்றல் திறன் அதிகரிக்கிறதுக்கும் இந்த உணவுகள்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கன்சீவாக இருக்கும்போது தேங்காய், குங்குமப்பூ பால், முட்டை, பால், பாதாம், நெய், ஆரஞ்சு, சோம்பு போன்றவற்றையெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிற போது குழந்தை வெள்ளையாக பிறக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. குழந்தையோட மூளை செல்களின் உருவாக்கத்திற்கு ஃபோலிக் அமிலம் மிகவும் முக்கியமானது. கர்ப்ப காலத்தில் தவறாமல் ஃபோலிக் அமில உணவுகளை எடுத்துக்கணும். இது எதில் இருக்குன்னா பருப்பு வகைகள், கீரைகள், பச்சை இலை காய்கறிகள்லாம் இருக்குது. இது டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது ஃபோலிக் அமில டேப்லெட்டும் தவறாமல் நீங்கள் எடுத்துக்கணும். பழங்களில் ப்ளூபெர்ரி, தக்காளி, பச்சை காய்கறிகள் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளது. இதனால் குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து குழந்தையின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். அதுபோல் கர்ப்பிணிக்கு கர்ப்ப காலத்தில் போதுமான இரும்பு சத்து கிடைக்கணும். இந்த இரும்பு சத்து கிடைச்சாதான் குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். இரும்பு சத்து நிறைந்த பருப்பு வகைகளும் சிக்கன், அது மாதிரிக்கு கீரை வகைகளும் அதிகமாக எடுத்துக்கணும். அது மாதிரிக்கு கருவின் வளர்ச்சியில் புரோட்டீன் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. தினமும் கர்ப்பிணிகள் வந்து 10 கிராம் புரோட்டீன் வந்து உட்கொள்ள வேண்டும். இதில் தயிர், பீன்ஸு, வேர்க்கடலை, வெண்ணெய் போன்றவை உணவில் எடுத்துக்கணும். நான் சொன்னபடி இந்த உணவுகளை எடுத்துக்கொள்கிறதோட அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ கற்றுக்கணும். இப்படி சாப்பிட்டுட்டு வந்தால் குழந்தையோட வளர்ச்சிக்கும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் சிறப்பாக இருக்கும். அது மாதிரிக்கு மீனில் பாதரசம் அதிகமாக இருக்கனால கண்ட மீன்களை வாங்கி சாப்பிடுவதை தவிர்க்கணும். காணாங்கெழுத்தி, சுறா போன்ற மீன்களை கர்ப்பிணிகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஹெல்தி டயட்டோட ஆஃப் அன் ஹவர் வாக்கிங், அது மாதிரிக்கு கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இரும்பு சத்து மாத்திரை, ஃபோலிக் மாத்திரை, கால்சியம் டேப்லெட்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைக்கு தேவையான இரும்பு சத்தும் கால்சியம் அது மாதிரிக்கு ஃபோலேட்லாம் நம்ம உடம்புல இருந்து உறிஞ்சிக்குவாங்க. நமக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு கிடைக்காது. அப்போ டேப்லெட்டோடு சேர்த்து டயட் மேற்கொள்ளும் போகும்போது உங்களுக்கு தேவையான எல்லா சத்துமே கிடச்சிரும். நீங்களும் ஹெல்த்தியாக இருப்பீங்க, குழந்தையும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தேவையான எல்லா கருத்துக்களும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.